மீண்டும் காமெடி நாயகனாக வலம் வரப்போகிறாரா சந்தானம்? அதை பற்றிய ஒரு உண்மையான பதிவைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒரு காலத்தில் சந்தானம் காமெடியனாக பல நல்ல கதாபாத்திரங்களில், அதுவும் ஹீரோவின் நண்பனாக வரும் கதாபாத்திரங்களில் சும்மா காமெடியை தெறிக்க விடுவதில் தியேட்டரே சிரிப்பலையில் இருக்கும். அந்த அளவுக்கு காமெடியில் கொடிகட்டி பறந்தவர்தான் இந்த சந்தானம். தமிழ் சினிமாவிற்கு யார் கண் பட்டதோ தமிழ் சினிமாவில் காமெடி பஞ்சம் கொஞ்சம் காலமாக தலை விரித்தாடி வருகிறது. சந்தானத்திற்கு பின்பு காமெடி செய்ய வந்த யோகி பாபு காமெடி என்ற பெயரில் நம்மை சிரிக்க வைக்க முயற்சி செய்கிறார் என்பது மட்டும்தான் உண்மை. தவிர யோகி பாபு காமெடியில் அந்த அளவுக்கு சிரிப்பு நொடி வருவதில்லை. காமெடி கிங் சந்தானம் திடீரென ஒரு முடிவு எடுத்து நான் இனிவரும் படங்களில் காமெடியனாக நடிக்க மாட்டேன் என்று கூறி ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று ரூட்டை மாற்றினார் சந்தானம். இவர் ஹீரோவாக நடித்த படங்கள் மக்களிடம் போதிய வரவேற்பை பெறவில்லை. ஏதோ ஒரு இரண்டு படங்கள் சுமாரான அளவில் மக்களை கவர்ந்தாலும் அவர் காமெடியனாக வலம் வந்த அளவுக்கு ஹீரோ கதாபாத்திரம் மக்கள் மனதை கொள்ளை கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. சமீபத்தில் பொங்கல் அன்று வெளியான மதகஜராஜா திரைப்படத்தில் சந்தானத்தின் காமெடி அல்டிமேட். இந்த மதகஜராஜா படத்தை தூக்கி நிறுத்தியதே இந்த சந்தானத்தின் காமெடி தான். இதை அனைவரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த மதகஜராஜா படத்தை பார்த்த திரை பிரபலங்களும் திரை ரசிகர்களும் வெகுவாக சந்தானத்தின் காமெடியை பாராட்டி கொட்டி தீர்த்து விட்டார்கள். இதனால் தான் என்னவோ பலரும் சந்தானம் மீண்டும் காமெடியனாக நடிக்க வேண்டும் என்று கோரிக்கையை வைக்கும் அளவுக்கு சென்று விட்டனர். சந்தானத்திடம் பலரும் வற்புறுத்தியுள்ள நிலையில் சந்தானம் இன்னும் இரண்டு படங்கள் ஹீரோவாக ஒப்புக்கொண்ட படங்களை நடித்து முடித்து கொடுத்துவிட்டு மீண்டும் காமெடியனாக நடிக்கப் போவதாக கூறியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஓகே விவர்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு சந்தானம் காமெடியனாக நடித்த படத்தில் எந்த படம் அல்டிமேட்? கமெண்டில் தெரிவிங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். Okay, bye viewers.